ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 45வது அதிகாரத்தில் 2வது வசனம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறவர். போய் என்ன தெரியுமா செய்ய போகிறாரு? கோணலானவைகளை செவ்வையாக மாற்றப் போகிறார். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா சில வழிகள் பாருங்களேன் கோணலானவைகளாக இருக்கும். அப்படி கோணலாக போயிட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம போய் சேர வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், ரொம்ப நேரம் எடுக்கும். இதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒரு காரியம்தான். பாருங்களேன், ஒரு இடத்துல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு இடத்துக்கு போகிறத காட்டிலும் சுற்றி போகும்போது it will take more time. இது நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் அறிந்திருக்கிறோம். இந்த இடத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அப்படின்னா நம்ம போகிற பாதையில் தடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இடைஞ்சல் இருக்கிறது. அந்த இடத்துல ஏதோ டிராஃபிக்கில் ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த டிராஃபிக் ரூட்டை கர்த்தர் சரி செய்கிறார், அந்த பகுதியை கர்த்தர் ஒழுங்குபடுத்துகிறார். வேதத்தில் வாசிக்கிற போது இன்னொரு வசனம் ஞாபகத்துக்கு வருகிறது, பள்ளங்கள் எல்லாம் உயர்த்தப்படுமாம். பாருங்களேன், மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படும், கோணலானவைகளை செவ்வையாக்கி கரடு முரடானவைகளை கர்த்தர் சமமாக்குகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நம்ம போகிற வழியில குண்டும் குழியுமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரியும், வண்டி வேகமாக ஓட்டவே முடியாது. அந்த குழி வருகிற இடத்துல எந்த இடத்துல குழி வரும்னு தெரியாது, நம்ம மெதுவாக போய் அந்த குழியை கடந்து போக வேண்டும். எந்த இடத்துல மேடு இருக்குன்னு தெரியாது, மெதுவாக போய் அந்த மேட்டு மேலே ஏறி இறங்குவோம். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில சில சமயத்தில் ரோடே ஒழுங்கற்றதாக இருக்கிற போது, ரோடே ஒழுங்கினமாக இருக்கும்போது நம்மளால் என்ன பண்ண முடியாது தெரியுமா? வேகமாக போக முடியாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 6 வேன் சில சமயத்தில் போட்டிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போட்டிருப்பாங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம நேராக போயிட்டே இருக்கணும். பாருங்களேன், ரொம்ப லகுவாக இருக்கும். அந்த பகுதியில் நம்ம வாகனத்தை ஓட்டும் போது சுலபமாக இருக்கிறது மாத்திரமல்ல, நம்ம டிராவல் பண்ணுகிற நேரம் குறைந்து போகிறது நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்கு முன்பாக இருக்கிற கரடு முரடானவைகளை செவ்வையாய் மாற்றப் போகிறார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பள்ளங்களை எல்லாவற்றையும் நிரப்ப போகிறார், ஒழுங்குபடுத்த போகிறார். சில சமயத்தில் நமக்கு முன்பாக மேடுகள் இருக்கலாம், மலைகளும் கூட இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கர்த்தர் கரைத்து போட போகிறார், எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்த போகிற தேவன். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, நம்ம போகிற பாதையிலே என்ன ஒழுங்கற்றதா இருந்தாலும் சரி, அந்த ஒழுங்கற்றவைகளை ஒழுங்குபடுத்துகிற ஆண்டவர், சரியற்றவைகளை சரிபடுத்துகிற ஆண்டவர். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சில சமயத்துல யோசிக்கலாம், இந்த இடத்தை நம்ம என்ன செய்வது, இந்த காரியத்தை நம்ம என்ன செய்வது, இது இப்படி இருக்கிறது என்று சொல்லி ஒழுங்கற்றதாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நம்ம யோசிக்க கூடும். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு பார்த்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த ஒழுங்கற்ற காரியங்களை கர்த்தர் ஒழுங்குபடுத்த போகிறார். இந்த பூமி முழுவதும் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்ததாம். ஆனால் கர்த்தர் அதை கண்ணோக்கி பார்த்தார், அந்த இடத்தை மாற்ற விரும்பினார். அதனால தான் பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் 6 நாட்களும் கர்த்தர் ஒவ்வொரு அற்புதங்களாய் செய்தார். 6 நாளும் 6 அற்புதங்களை செய்தார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, அந்த பூமியானது தேவனுடைய காருண்யத்தினாலே நிரம்பி வழிகிறதாக வேதம் சொல்லுகிறது. இந்த முழுவதுமா இந்த அருமையான பூமியை கர்த்தர் உண்டாக்கினார். வானங்களை உண்டாக்கினார். அந்த இடத்துல சமுத்திரத்தை உண்டாக்கினார். வெட்டாந்தரையை உருவாக்கினார். எல்லா விதமான மிருக ஜீவன்களையும் உருவாக்கினார். சகல விதமான விருட்சங்களையும், நமக்கு கனிதரக்கூடிய பலவிதமான விருட்சங்களையும் செடி கொடிகளையும் கர்த்தர் உருவாக்கினார். நான் கடைசி 6வது நாளத்தை மனுஷனை உண்டாக்கினார். நம்முடைய வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை கர்த்தர் அறிந்ததுனால தான் அந்த 5 நாட்களும் கர்த்தர் பலவிதமான அற்புதங்களை செய்து கர்த்தர் தம்முடைய பூமியை நிரப்பினார். அந்த பூமி ஒழுங்குபடுத்தி அழகாய் மாற்றி அதுக்கப்புறம் 6வது நாள் தான் மனுஷனை உருவாக்கி அவன் கையில இந்த பூமியை கொடுத்தாராம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, சில சமயத்துல நம்முடைய வாழ்க்கையிலே ஏதாகிலும் குறைகள் இருக்கலாம், தவறுகள் இருக்கலாம், மீறுதல்கள் இருக்கலாம். ஆனால் அது எல்லாவற்றையும் கர்த்தர் ஒழுங்குபடுத்துகிறார், சரி செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அந்த 5 நாள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டா 6வது நாள் தான் மனிதனே உருவாக்கப்பட்டான். அப்ப 5 நாளிலே கர்த்தர் என்ன செய்ய போகிறார் என்பதை மனுஷன் அறிய மாட்டான். இன்றைக்கும் கூட ஒருவேளை 5 நாட்கள் கர்த்தர் உங்களுக்காக செயல்பட்டு கொண்டே இருக்க போகிறார். 5 நாட்களும் கர்த்தர் அற்புதங்களை செய்து கொண்டே தான் இருக்கிறார். ஆனால் அது உங்க பார்வைக்கு மறைவாக இருக்கிறது. அது உங்களுக்கு பார்வைக்கு மறைவாகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 6வது நாளிலே நீங்கள் எல்லாவற்றையும் சரியாக இருக்க காண்பீர்கள். எல்லாமே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறதை காண்பீர்கள். அதுதான் தேவனாய் கர்த்தர் செய்கிற அற்புதம். எனக்கு அன்பான தேவஜனங்கள், இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே காணப்படுகிற அந்த தவறுகளை எல்லாவற்றையும் சரி செய்கிற ஆண்டவர், ஒழுங்கற்றவைகளை சரி செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நீங்க 6வது நாளே வருகிற பொழுது எல்லாமே நிறைவாய் இருக்கிறதை, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா கர்த்தருடைய கரம் அற்புதங்களை செய்யும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி சங்கீதக்காரனாய் தாவீது சொல்லுகிறார். ஆம், கர்த்தர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதை செய்து முடிப்பார் அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னு கேட்டா கர்த்தர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற ஆண்டவர், அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற ஆண்டவர். சில சமயத்துல நம்ம சில காரியங்கள் சீக்கிரமா நடக்கும்னு நினைப்போம். ஆனா அப்படி அல்ல. கர்த்தர் எதை எப்ப செய்யணுங்கிறது அவருக்கு தெரியும். அதனால அவருடைய வேலைக்காக நீங்கள் காத்திருங்கள். அவர் செய்கிற அற்புதங்களுக்காக காத்திருங்கள். ஒருவேளை இன்றைக்கும் கூட உங்க வாழ்க்கையில உங்க கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், மறைவாக இருக்கலாம், உங்களுக்கு புத்தி கேட்டாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கும் உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து கொண்டே தான் இருக்கிறார். அந்த அற்புதங்கள் முடிவடையும் போதுதான் நீங்க அறிந்து கொள்ள முடியும், எனக்காக கர்த்தர் இப்படி காரியங்களை செய்தார், கர்த்தர் எனக்காக இந்த அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி நீங்கள் மகிழ்ந்து களிகூர்ந்து தேவனுக்கு சாட்சி சொல்வீர்கள். ஆண்டவர் எனக்கு செய்த அற்புதங்களை குறித்து நான் துதிப்பேன் என்று சொல்லி அநேகருக்கு முன்பாக சாட்சி சொல்லும்படியாக கர்த்தர் உங்க வாழ்வை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய சமூகத்தில் வந்திருக்கிற உடைய பிள்ளைகளுக்கு ஒழுங்கற்றவைகளை ஒழுங்குபடுத்தும்படி நான் செபிக்கிறேன். சரியற்றவைகளை சீர்படுத்தும்படி நான் செபிக்கிறேன். எந்த இடத்தில் இடையூறு இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் மறைந்து போகச் செய்யும்படி நான் செபிக்கிறேன். பள்ளங்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் நிரப்பும்படி நான் செபிக்கிறேன். கரடு முரடானவர்களை சமமாக்கியும்படி பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு சமாதானமான பிரயாணத்தை வாய்க்க பண்ணும்படி நான் செபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் கேளுங்க பிதாவே, ஆமென். God bless you.